என் நேம் வந்து எம் ரியாசுதீன் திண்டுக்கல் டைல் கம்பெனியோட எம்டி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஸோ எங்களை நாங்கள் கூப்பிட்டதுக்கு அழைப்பு விடுத்து வந்த மிக்க மிக்க நன்றி நம்ம ஒசூரில் வந்து முதல் முறையாக ஐகானிக் அவார்ட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறோம் ஸோ இந்த விழா எதிர்க்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சமூக சேவை இளைஞர்கள் ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம தன்னலும் இல்லாம சமூக சேவை செய்தவங்களுக்கும் அது இல்லாம நம்ம பத்திரிகையாளர்கள் காவல்துறை மருத்துவத்துறை நம்ம மாநகராட்சியில் ஒர்க் பண்றவங்க துப்புரவு பணியாளர்கள் அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்க நிகழ்ச்சியா அந்த நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் நிகழ்ச்சி விருது வழங்கும் நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் ஒரு மக்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மானோட சகோதரி ஏ ஆர் ரெஹானா நம்ம ஜிவி பிரகாஷோட பிரகாஷ்னோட ஏ ஆர் ரெஹானா சோ அவங்களோட பாட்டு கட்சி ஒரு நிகழ்ச்சி ஒரு கான்செப்ட் மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அது போக சின்னத்திரை நட்சத்திரங்கள் நம்ம அறந்தாங்கி நிஷா டைகர் தங்கதுரை திவாகர் நம்ம ரூபினா ஒரு பி சினார் ராமர் அவங்கள அவங்கள வச்சு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு ஃபன் ப்ரோக்ராமும் நம்ம மக்களுக்காக நம்ம பண்ணுறோம் ஆக்சுவலி ஸோ விருது முழுக்க முழுக்க வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த அங்கீகாரம் யாருமே நிறைய பேர் கொடுக்காம இருக்காங்க ஸோ அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பண்ணி அவங்கள வெளியே காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் நோக்கமே ஸோ அதற்காக தான் இந்த நம்ம விருது விலங்குகளாவே நம்ம உசூரில் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம் இது நம்ம உசூரில் மட்டும் கிடையாது அனைத்து ஏரியாலும் நம்ம பண்ண போகிறோம் அதற்கு முதல் விதையாக நம்ம உசூர்ல நம்ம எஃப்எம் விருது அப்படிங்கிறதான் டைட்டில் ஆக்சுவலி சோ நம்ம எஃப்எம் ரேடியோ சார்பாக தான் இந்த விருது வழங்குறாங்க நம்ம அன்வர் பாஜபே தான் அதோட மேனேஜிங் டைரக்டர் சோ தான் வந்து இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம ஊர்ல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி சோ அதற்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமா வந்து இதுக்கு ஃபுல்லா யாராருக்கு விருது கொடுக்கலாம் கரெக்டான ஆட்களுக்கு நம்ம போய் அந்த விருது கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து மூணு மாசம் ஒர்க் பண்ணி நம்ம உங்களுக்கு விருது வழங்கோம்னா ஸோ அந்த விருது விழாவை வந்து நீங்க நல்லபடியா நீங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் சொந்த மக்கள் ஒசூர் மக்களும் சரி பத்திரிகை நண்பர்களும் சரி சோ நீங்க அனைவரும் இருந்து இந்த விழாவை வந்து நீங்க எங்களுக்கு சிறப்பா நல்லபடியா நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்க கேட்டுக்கிறோம் இது வந்து முதல் தடைய நாங்க ஆரம்பிச்சிருப்போம் இது முதல் தடவை கிடையாது இனிமேல் கண்டிப்பாக வருடா வருடம் எல்லா ஏரியாலயும் நடக்கும் நம்ம ஊசூர்லயும் கண்டிப்பாக கண்டிப்பா நடக்கலாம் கல்வியில சிறந்தவங்க சமூக சேவையில சிறந்தவங்க விளையாட்டுத்துறை சேர்ந்தவங்க பத்திரிகை துறை சேர்ந்தவங்க லைக் மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க மருத்துவத்துறை அப்படின்னா அந்த நர்சஸ்லாம் இருப்பாங்க இல்லையா ஸோ அவங்கள அந்த கோவிட் டயத்துல வந்து அவங்களோட உயிரியும் துச்சமா மதிச்சு தான் அவங்க வேலை பார்த்தாங்க ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுப்போம் அந்த டயத்துல நம்ம வீட்டுல இருந்தவங்க துப்புரவு பணியாளர் எல்லாமே வந்தாங்க ஆக்சுவலி தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்தாங்க ஸோ அவங்களுக்கு ஒரு விருது கொடுப்போம் இப்போ நம்ம ஒரு ட்ரைனேஜ் கிளீன் பண்றதுல இருந்து எல்லாமே அவங்க தான் பாக்குறாங்க ஸோ அவங்களுக்கு நம்ம கணியம் கொடுக்கணும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம ஒவ்வொரு துறையும் தேர்ந்தெடுத்து நம்ம அவங்களுக்கு விருது வழங்குறோம் ஆக்சுவலி ஸோ இந்த ஒரு வருடம் இல்லை இது வருடா வருடம் இன்னும் மென்மேலும் பிரம்மாண்டமாக தான் போகும் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்ம அவார்டு கொடுக்க மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா கண்டிப்பாக நடக்கும் ஆனால் நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்கோம்ண்ணா இப்போ மருத்துவத்துறை கல்வித்துறை சமூக சேவை பண்ணவங்க ஜிஹெச்ல ஒர்க் பண்ணவங்க ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு துறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு துறையில ஒரு மூணு பேர் வந்து நாலு பேர் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம் ஆக்சுவலி மொத்தம் ஒரு எழுபது பேர் எழுபது பேருக்கு மொத்தமா தேர்ந்தெடுத்துருக்கோம் கட்சி சார்பா கட்சி இதுக்கும் சம்பந்தம் கிடையாது கட்சி சார்பா கிடையாது எல்லாமே வந்து பொது பணியில வந்து சுயநலம் மட்டும் தன்னலை மட்டும் வேலை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துரும் ஒரு மூணு மாசமா நாங்கள் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் தேர்ந்தெடுத்து இப்போ நம்ம டிஎன்இபி டிபார்ட்மெண்ட் வந்து இய பார்த்து கிட்ட இருந்து லிஸ்ட்டு வாங்கி இப்போ லைன்மென்லாம் இருப்பாங்க நமக்குலாம் எவ்வளோ மழை டைமில் மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அவங்க வேலை பார்த்து தான் ஆகணும் இல்லைன்னா நம்ம ஏசியில் உட்கார முடியாது ஸோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க அவங்க பசங்களை விட்டுட்டு அவங்க வந்து நைட்டு பன்னெண்டு மணி நாளும் கம்பம் ஏறி அவங்க நமக்காக வேலை செஞ்சு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க அவங்க பிளஸ் இந்த கார்பரேஷன்ல வந்து மோரி கிளீன் பண்றதுக்கு இந்நாள் வரைக்கும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த மிஷின்ஸும் மனிதர்கள் மனிதர்கள்லாம் இறங்கி கழிவை வந்து கிளீன் பண்றாங்க ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு எந்த வித அங்கீகாரமும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கிடைக்கல கார்பரேட் சைட்ல இருந்து கிடைக்கல கார்ப்பரேட் நிறைய விருது விழாலாம் நடத்துறாங்க அதாவது கார்பரேட் டு கார்பரேட் விருது கொடுத்துப்பாங்க அவங்கவுங்க பண்ணிப்பாங்க பட் நம்ம வந்து தான் ஃபஸ்ட் டைம் நம்ம அதை வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டான ஆட்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு ரூபாய்க்கு இட்லி வித்துட்டு இருக்காங்க ஒரு அம்மா அந்த அம்மெல்லாம் எவ்வளோ பேர்த்துக்கு வயிறு அவங்களுக்கு எல்லாம் யாருமே அங்கீகாரம் கொடுக்கல இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கேஷ் அவார்டு ஒரு ஃபைவ் தௌசண்டும் ப்ளஸ் ஒரு மெமெண்டமும் கொடுத்து மக்கள் முன்னாடி மேடையில் கூப்பிட்டு அவங்கள நாங்கள் அங்கீகரிக்கிறோம் ஸோ இது மாதிரி ஒரு பொதுவாக செலக்டிவாக எல்லாரையுமே சேர்த்து நாங்க செலக்ட் பண்ணி இந்த ஒரு ஒர்க்கு ஒரு மூணு மாதமாக எங்கள் டீம் பண்ணியிருக்கு ஸோ இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக வெற்றி பெறும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது பிளஸ் நீங்களும் எவ்வளவுனால இதை போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருவீங்களும் நாங்க மட்டும் பண்ணாம இது போல் நான் எங்களை பார்த்து இது போல் மற்றவர்களும் அவங்களுக்கு கௌரவிச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதா எங்களுடைய நோக்கம் நாங்க மட்டும் கிடையாது மற்ற எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி எந்த தண்ணிய இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும் சரி முழுக்க முழுக்க பத்திரிகை நண்பரும் சரி மாநகராட்சி சரி எல்லாருமே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு ஸோ அவங்களோட ஒத்துழைப்பு மூலியமாக தான் நம்ம கரெக்டான நாட்கள் தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் விருது வந்து திரு நம்ம எஸ் ஏ சத்யா அவர்கள் தான் மேயர் ஒசூரோட மேயர் அவர் தான் கொடுத்துருவோம் பிளஸ் இந்த கொரோனா டைம்ல வேலை பார்த்த அந்த நர்சஸ்கெல்லாம் யாருமே வந்து இந்நாள் வரைக்குமே யாருமே எதுவுமே நம்ம பண்ணலை ஸோ நாங்கள் அவங்கள ஒரு மூணு பேர்த்த நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் ப்ளஸ் இந்த உயிரை காப்பாற்றுற ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் மேலே உயிரை காப்பாத்திருக்காங்க அவங்களுக்கும் நாங்கள் மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்கள் விருது கொடுக்குறோம் அவங்களுக்கும் கேஷ் அவார்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறோம் இதனால முடிஞ்சது நாங்கள் அவங்களுக்கு ஆனர் பண்றதுக்காக அவங்கள நாங்கள் பண்றோம் பிளஸ் ஒரு நல்ல ஒரு சிறந்த மருத்துவர் டாக்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அவருக்கும் நாங்கள் விழுந்து விடுவோம் ஸோ எல்லாமே மக்கள் சேவை டைம் பார்க்காம அந்த டைம்ல எவ்வளவோ உயிரை காப்பாத்திருக்காங்க அவங்களை செலக்ட் பண்ணி தான் குறிப்பாக ஒரு மாவட்டம் மட்டுமா இல்லை இது இப்போதைக்கு நாங்கள் வந்து ஒசூர் மட்டும்தான் பண்ணியிருக்கோம் ஸோ மென் மென்மேலும் நாங்க இதை வந்து தொடர்ந்து பணியாற்றுவோம் ஒவ்வொரு மா மாவட்டத்திலையும் நாங்க போனோம்னு பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து இது வந்து ஒரு விதை ஒரு தொடக்கம் தான் கை மரமாயி எல்லாம் பண்றது உங்க ஊடக நண்பர்கள் கையிலும் பத்திரிகை நண்பர்கள் கையில இருந்தா மக்கள்கிட்ட போய் நீங்க போய் சேர்த்தீங்கன்னாவே இந்த நிகழ்வு ஒரு வெற்றி விழா நிகழ்வாவே இருக்கும் இப்ப எல்லாமே சொல்றாங்க இப்போ நம்ம பண்ண வரைக்கும் எல்லாமே நிகழ்ச்சி கண்டிப்பா வெற்றிகரமாக நடக்கும் மேற்கொண்டு இதை ஒண்ணும் வெற்றி கொண்டு போறது எல்லாமே உங்க கையில இருக்கு இந்த ப்ரோக்ராம் போர் அடிக்காம அப்படியே விருது விழா இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் திரை சின்ன திரை நட்சத்திரங்களும் கொஞ்சம் அவங்கள கூட்டிட்டு வந்து செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு வந்து சென்டர் சென்டர்ல இன்னிசை நிகழ்ச்சி இருக்கு விஜய் டிவில இருந்து வர்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க காமெடி ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் இருக்காங்க ராமர் நிஷா அவர்கள் நிறைய பேர் வர்றாங்க இவங்க எல்லாம் வந்து ஒரு கலகலப்பா விட்டு அவங்களும் இவங்களோட சேர்ந்து உற்சாகப்படுத்துவாங்க நான் இந்த மாதிரி விஷயம் சொன்ன அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களே முன் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னது அவங்களுக்கும் ரொம்ப நன்றி